ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா காய் மசாலா கறி தான் பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம கடாயில் ஒரு குழி கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. கட் பண்ணி வச்ச மூணு வெங்காயம், மூணு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, பத்து பீன்ஸு, ரெண்டு கேரட்டு, ஒரு நூக்குள் இதையும் போட்டுக்கலாம். நீங்கள் நூக்களுக்கு பதிலாக உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம். இப்போ தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி உப்பு போட்டுட்டு மூடி போட்டு வேக விடலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். அந்த குழம்புக்கு ஊற்றுறதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், மூணு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காய், அரை டீஸ்பூன் கசகசா போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இது கூட நாலு பல் பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கு வீடியோவில் விட்டு போச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு, ப்ரௌனாக வறுத்தாச்சு. வறுத்துட்ட பிறகு நம்ம வந்துட்டு இது ஆறிட்ட பிறகு தான் நம்ம அரைக்கணும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த அரைப்பு இந்த குழம்பு கொதிக்கிறதுல இந்த காயெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்ச அரைப்பை ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல் ஒரு கொதி வந்ததுமே நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிக்கலாங்க நம்ம. அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். காய் மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான காய் மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். சாப்பாட்டுக்கு அதோட அருமையாக இருக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.